Welcome to Sarasus Samayal. Karur Prem மஹாலில் இன்னைக்கு நாளைக்குங்க, அதாவது ஜூலை டுவெல்த் அண்ட் தேர்ட்டீன்த் வந்து இப்போ எக்ஸ்போ நடந்துட்டுருக்கு. இந்த ஹாப்பி ஷாப்பி எக்ஸ்போ ஓப்பனிங்காக நம்மளை அன்போட கூப்பிட்டுருந்தாங்க. திருப்பூர் ரம்யாவும் லீலாவும் தான் இதை ஆர்கனைஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நம்மளை வீட்டுக்கே வந்து இன்வைட் பண்ணது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து எக்ஸ்போ ஓப்பனிங் முடிஞ்சு குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்ச்சி எல்லாமே முடிஞ்சு இப்போ நானும் வீட்டுக்கு வந்துட்டேங்க. போயிட்டு அப்படியே எல்லாத்தையுமே ஒரு ரவுண்டு அப்படியே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. காட்டன் மெட்டீரியல்ஸு, குழந்தைங்களுக்குலாம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு இதெல்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் சாரீஸும் நிறைய இருக்குங்க. குர்த்திஸு குர்த்திஸு சல்வாரு இந்த மாதிரி எல்லாமே வந்து குர்த்திஸு சுடி குர்த்திஸு சுடி இந்த மாதிரி எல்லாமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் தான் அங்கே அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த இமிட்டேஷன் பேங்கிள்ஸு, செயின், பீட்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையும் அப்படியே ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வந்தேங்க. இதில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, சக்கரவர்த்தி மால், பொங்கலூர் சக்கரவர்த்தி மால் வந்து இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. அங்கே வந்து அப்படியே உள்ளே நுழையவே முடியலைங்க, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அப்படி இருந்தும் நான் ஒன்று ரெண்டு கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஆடி ஆஃபர் பார்க்க முடிஞ்சுங்க. முடிஞ்சால் நான் வந்து சக்கரவர்த்தி மால் இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸு, சாரீஸு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதை உங்களுக்கு நான் தனி வீடியோவை கூட போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தி மால் சாரீ தாங்க. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருதுங்க இதோட ரேஞ்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, சிம்பிள் அண்ட் நீட்டாக இருந்துச்சுங்க. இது வந்து பல்லு, ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் வந்துச்சு. பாருங்கள், அங்கங்கே புட்டா போட்டு சிம்பிளாக கைக்கு வந்து பார்டர் வர்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த கலர் ரொம்பவே பிடிச்சிச்சுங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நம்ம இன்றைக்கும் நாளைக்கும் பிரேமஹால் போனால் இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டால்ஸ் அங்கே இருக்குங்க. குட்டீஸ்க்கும் பொழுதுபோக்கு அம்சங்கள் எல்லாமே அங்கே நிறைய இருக்குது. இன்னைக்கு ஜூலை டுவெல்த்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ கொடுக்குறேன். நாளைக்கு July thirteenth night nine o'clock வரைக்குமே இருக்கும். Morning nine o'clock start பண்ணி நைட் நைன் ஓ கிளாக் வரைக்குமே இந்த எக்ஸ்போ இருக்கும். எக்ஸ்போவில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் கொஞ்சம் ஓரலாக தான் எடுத்திருக்கேன். அது எல்லாமே இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம்.
ஹாப்பி ஷாப்பி எக்ஸ்போக்கு இப்போ நம்ம பிரேம் மஹால் வந்துட்டோங்க. சீஃப் கெஸ்ட்லாம் அப்போ தான் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் நானும் வந்து அட்வான்ஸாக போயிட்டேங்க. இப்போ நம்ம வந்து இந்த எக்ஸ்போவை ஓப்பன் பண்ணி வைக்கிறோம். எக்ஸ்போ ஆர்கனைசர் ரம்யாவும் லீலாவும் அவங்க ஹஸ்பண்டோட ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. அப்புறம் சக்கரவர்த்தி மால் நித்யா, கரூர் ரேணு, இன்னும் சீஃப் கெஸ்ட்டு எல்லாருமே வந்திருந்தாங்க. இப்போ வந்திருந்த நாங்கள் எல்லாருமே ஒரு ஒருத்தராக குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறோங்க. இப்போ குத்து விளக்கு ஏற்றும் நிகழ்வு நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம இப்போ எக்ஸ்போக்குள்ளே போகலாங்க.
இந்த மாதிரி தாங்க எக்ஸ்போ திறப்பு விழா நடந்துச்சு. குத்து விளக்கு ஏற்றிட்டு இப்போ எல்லாருமா சேர்ந்து நின்று இப்போ குரூப் ஃபோட்டோவும் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். இப்போது சக்கரவர்த்தி மால் நித்யா தான் நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நித்யாவுக்கு என்னை பார்க்கும்போதெல்லாம் வந்து அவங்க அம்மா ஞாபகம் வருது அப்படின்னு நம்மக்கிட்ட சொன்னாங்க. பேசும்போது எனக்கே வந்து கேட்கும்போது ரொம்ப நெகிழ்வாக இருந்துச்சுங்க. அந்த மாதிரி தான் நான் உங்களோட வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தேங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தோங்க. எக்ஸ்போலேயே ஹைலைட் வந்து ஸ்ரீ சக்கரவர்த்தி மால் தாங்க. இவங்க பொங்கலூர்லேருந்து இங்கே வந்து நம்ம கரூரில் ஸ்டால் போட்டிருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸுங்க, சான்ஸே இல்லை. அதே மாதிரி ரஷ்ஷும் அவ்வளோ ரஷ் இருந்துச்சுங்க. அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட் பார்த்திங்கன்னா அங்கே வந்து சுடியெல்லாம் வச்சுருந்தாங்க. சாரீஸ் எல்லாமே வந்து டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இவங்க ஆன்லைன்லேயும் பண்ணிகிட்ருக்காங்க. என்னால் வந்து இப்போ ரஷ்ஷில் எடுக்க முடியல. நான் முடிஞ்சால் கண்டிப்பாக எக்ஸ்போ முடிகிறதுக்குள்ளே உங்களுக்காக நான் தனி வீடியோவும் கொடுக்குறேங்க. த்ரீ ஹண்ட்ரடில் ஆரம்பித்து எல்லா ரேஞ்சிலையும் வந்து சாரீஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப ஹையாகவும் வச்சுருக்காங்க, லோ ப்ரைஸும் வச்சுருக்காங்க. பிரேமஹால் என்ட்ரான உடனே இவங்களோட ஸ்டால் இருந்துச்சுங்க. இங்கே இமிட்டேஷன் ஜுவல்லரி தான் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் காட்டன் மெட்டீரியல்ஸு, இந்த மாதிரி பேகு இதெல்லாமே கூட நிறைய இருந்துச்சுங்க. காட்டனில் வந்து குட்டீஸ்க்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இந்த எக்ஸ்போவில் இருந்துச்சுங்க. பிரேமஹாலில் உள்ளே போன உடனே கொஞ்சம் திரும்பின உடனே, அதாவது ரைட் சைடு வந்து இவங்களோட ஸ்டால் இருந்துச்சுங்க. சாரீஸு சுடி எல்லாம் தான் போட்டிருந்தாங்க. ஆனால் சாரீஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கலெக்ஷன்ஸு டிசைன்ஸு எல்லாமே வந்து நல்லா ஃபேன்சியாக இருந்துச்சு. நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வந்து ரெகுலராக பார்ப்பேன் அப்படின்னு நம்மக்கிட்ட சொன்னாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபேன்சியாகவும் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு லுக்காக இருந்துச்சுங்க இந்த சாரீஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட. நமக்காக கொஞ்சம் சாரீஸ் எடுத்தும் போட்டாங்க. நம்மளுமே கொஞ்சம் சாரீஸை பார்த்துட்டு இப்போ அடுத்த ஷாப்புக்கு நம்ம கிளம்பினோங்க. சாரீஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ காட்டுற இந்த கிரே வித்து பிளாக்கில் வந்து மூணு கலர் இருக்கிறதா நம்மக்கிட்ட சொன்னாங்க. அப்புறம் என்ட்ரன்ஸில் உள்ளே நுழைஞ்சோடனே ரைட் சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூஜை பொருட்கள், விளக்கு இதெல்லாமே போட்டிருந்தாங்க. பித்தளை, வெண்கலம் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி சுவாமி சிலைகளும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸு. அதே மாதிரி வந்து இந்த டம்ளரு, செம்பு இதெல்லாம் வந்து அழகழகாக இருந்துச்சுங்க. பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம் இந்த மாதிரியெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு இது எல்லாமே. அடுத்த ஸ்டாலில் வந்து பேங்கிள்ஸ் எல்லாம் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் செயின், நெக்லஸ்ஸு, டாலர் செயின் இந்த மாதிரி எல்லாம் கூட வச்சுருந்தாங்க. பிரேஸ்லெட் எல்லாமே கூட இவங்ககிட்ட நல்லா இருந்துச்சு.
ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் தான் அதிகமாக பார்க்க முடிஞ்சிச்சுங்க. சுடி, நைட்டிஸ், இந்த மாதிரி குர்த்திஸு இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருந்துச்சு. இது எல்லாம் அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்தாங்க. அது காட்டன் மெட்டீரியல்ஸ் நிறைய எல்லா பக்கமுமே வச்சுருந்தாங்க. திறப்பு விழாவுக்கே நான் போயிருந்ததால் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டேங்க அட்வான்ஸ்டாக. அதனால் நான் அவங்க எடுத்து வச்சிட்டு இருந்தப்பயே உள்ளே போய் நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா உள்ளே நுழையவே முடியலைங்க. இந்த மாதிரி இமிட்டேஷன் ஜுவல்ஸும் நிறைய இருந்துச்சு, கிளிப்ஸு இதெல்லாம் இருந்துச்சுங்க. எக்ஸ்போ ஆர்கனைஸ் பண்ணவங்களும் சரிங்க, எக்ஸ்போ போட்டிருந்தவங்களும் சரி, எல்லாருமே ஓரளவுக்கு வந்து யங்ஸ்டர்ஸாக தான் இருந்தாங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லாத்தையுமே வந்து ஆக்டிவாக எல்லாத்துக்கும் எடுத்து காட்டினாங்க. இந்த மாதிரி சுடி மெட்டீரியல்ஸு, சுடி ஸ்டிச் பண்ணது அதிகமாக நம்ம அங்கே பார்க்க முடிஞ்சுங்க. அப்புறம் இங்கே பக்கத்துலேயேவும் ஒரு இமிட்டேஷன் ஜுவல்லரி, இந்த மாதிரி செயின் வெரைட்டிஸு, பேங்கிள்ஸு எல்லாமே அழகழகாக இருந்துச்சுங்க. இவங்க கோயம்புத்தூர்லேருந்து வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் தான் போட்டிருந்தாங்க. சாரீஸ், சுடி எல்லாமே போட்டிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. இவங்களும் நம்மளோட சேனல் எல்லாமே பார்க்குறதா நம்மக்கிட்ட சொன்னாங்க. நம்மளை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறதா சொன்னாங்க. அப்படியே பக்கத்து ஸ்டாலுக்கு போனோங்க. அங்கேயும் வந்து சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருந்துச்சுங்க. சுடி கலெக்ஷன்ஸும் இருந்துச்சு. இவங்க நம்மளை பார்த்தோன்னே நம்ம சேனல் எல்லாமே பார்ப்போம் அப்படிங்கிற தகவலையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அப்புறம் வந்து இவங்க வந்து கிட்ஸ் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து காட்டன் மெட்டீரியல்ஸ் தான் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு மேக்னெட்ஸ் எல்லாம் வந்து டக்குன்னு உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஃபோட்டோ கொடுத்தா ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிற தகவலும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க. நீங்கள் ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா அடுத்த அஞ்சே நிமிஷத்தில் நாங்கள் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அப்படியே பார்த்துட்டு வரோன்னு சொல்லிட்டு கிளம்புனோங்க. நம்ம இந்த ஷாப்புக்கு போனப்போ எக்ஸ்போ ஆர்கனைசர் ரம்யா இங்கே இருந்தாங்க. ரம்யா நமக்கு வந்து அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. இந்த ஷாப்பு இன்சார்ஜ் இவங்க தாங்க. இவங்கள நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு என்னை பார்த்தோன்னே சொன்னாங்க. இவங்க வந்து நிறைய பீட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பாருங்களேன், பீட்ஸ்லேயே வந்து கலர் கலராக நிறைய மணியெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பேங்கிள்ஸ் எல்லாம் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இவங்கக்கிட்ட. நம்ம ஏர்லியராக போயிட்டதால் அப்போ தான் அவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து ஸ்ரீ சாய் மில்லட்ஸ்னு ஸ்டால் போட்டிருந்தாங்க. இவங்க எல்லாமே ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி தான் நிறைய வச்சுருந்தாங்க. அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எந்த ப்ரிசர்வேட்டிவுமே சேர்க்காம நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. டேஸ்ட்டுக்கும் நம்மளுக்கு கொடுத்தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நான் இவ்வளோ கரகரப்பாக இருக்கே, கண்டிப்பாக நீங்கள் இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்குறதே இல்லையா அப்படின்னா, சேர்க்குறதே இல்லைங்கம்மா, சேர்க்காமலே இந்த அளவுக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதனால் அவங்களோட நம்பர் கூட நான் வாங்கிட்டு வந்தேங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணலாங்க இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு. எல்லா ஸ்டாலையுமே ஒரு விசிட் அப்படியே போயிட்டு அப்புறமா வீட்டுக்கு கிளம்புனாங்க. இப்போ நீங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையுமே பாருங்கள்.
கடைசியாக நம்ம கிளம்பும்போது தான் நம்ம கண்ணில் இது பட்டுச்சுங்க. இவங்கக்கிட்ட வந்து நம்ம ஃபோட்டோஸ் கொடுத்துட்டா ரொம்ப தத்ரூபமாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து பென்சில் ட்ராயிங் வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இவங்க நம்பர் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் எக்ஸ்போக்கு போயிட்டு இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. எக்ஸ்போவில் இந்த மாதிரியெல்லாம் தான் இருக்குது. நீங்கள் போகணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி நாளைக்கு பிரேமஹால் போய் அப்படியே ஒரு விசிட் பண்ணிட்டு வரலாங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.